A happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
Israel Hamas இடையே இரண்டாண்டுகளாக நடைபெற்று வந்த போரை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்க அதிபர் டிரம்ப் கடந்த மாதம் செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி இருபது அம்சங்கள் கொண்ட அமைதி ஒப்பந்தத்தை முன்மொழிந்தார். இதன் முதல் பகுதிக்கு இருதரப்பும் ஆதரவு தெரிவித்த நிலையில் போர் நிறுத்தம் அமலுக்கு வந்தது. தற்போது காசா பிடித்து வைத்திருந்த பணய கைதிகளும் இஸ்ரேல் வசமுள்ள பாலஸ்தீனர்களும் விடுதலை செய்யப்பட்டு வருகின்றனர். இந்நிலையில் காசாவில் இருக்கும் ஹமாஸ் அமைப்புக்கு எதிரானவர்களை அவர்கள் தாக்குவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் காசாவில் இன்னும் தாக்குதல் தொடர்வதை நாங்கள் விரும்பவில்லை என்று அதிபர் டிரம்ப் அதிரடியாக தெரிவித்துள்ளார். இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், காசா பகுதியில் ஹமாஸ் குழு எதிர்பிரிவினர் மீது தாக்குதல் நடத்துவது சரியல்ல, அங்கு அமைதி நிலவவில்லை என்றால் படை உள்ளே வரும், அப்படி நடந்தால் அது அவர்களுக்கு நல்லதல்ல, மொத்தமாக உங்களை அழித்து விடுவார்கள் என்று ஹமாஸை நேரடியாக எச்சரித்துள்ளார். உடனே அமெரிக்க ராணுவம் இந்த விவகாரத்தில் தலையிடுமா என்று செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு இல்லை என்று கூறிய அதிபர் டிரம்ப், அருகில் உள்ளவர்கள் உள்ளே சென்று பிரச்சனையை கையாள்வார்கள் என்று சூசகமாக தெரிவித்தார். எனினும் இஸ்ரேலிய படைகள் உள்ளே நுழையும் என்று அவர் வெளிப்படையாக கூறவில்லை. இதற்கிடையே கடந்த அக்டோபர் பதினைந்தாம் தேதி செய்தியாளர்களை சந்தித்த இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு, டிரம்ப் முன்வைத்த அமைதி ஒப்பந்தத்தின் முதல் பகுதியில் குறிப்பிடப்பட்டிருந்த விஷயங்களை ஹமாஸ் சரியாக கையாளவில்லை என்றால் இஸ்ரேல் சமரசம் செய்யாது என்று தெரிவித்திருந்தார். மேலும் பணய கைதிகளின் உடல்களை திரும்பப் பெறுவது குறித்து போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள தேவைகளை ஹமாஸ் உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்றும் கூறியிருந்தார். இந்நிலையில் ஹமாஸின் செயல்பாடுகளில் அதிருப்தியடைந்த அதிபர் டிரம்ப் தற்போது எச்சரிக்கை விடுத்திருப்பது சர்வதேச அளவில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது.
A happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.